ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
ம். ம்.
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார்.
ஹல்லேலூயா. ம்.
துக்க நாட்கள் முடிந்து போம்.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியும் அந்த வசனத்தை வாசிங்க.
உன் சூரியன்
உன் சூரியன் உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை,
இனி அஸ்தமிப்பதும் உன் சந்திரன் மறைவதும் இல்லை.
மறைவதும் இல்லை.
கர்த்தரே உனக்கு
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கார்.
நித்திய வெளிச்சமாய்
அதான் வெளிச்சம், மகிழ்ச்சி, ஆசீர்வாதங்கள். நீ நல்ல நிலைமையில இருப்பாய். அவர் உன் இருளே இருக்காது, உன் குடும்பத்தில் இருள் இருக்காது, வறட்சி இருக்காது, இழப்புகள் இருக்காது. நல்லா கவனிங்க, பேசக்கூடாது. இழப்புகள் இருக்கக்கூடாது. ஏசாயா அறுபது இருபது, ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். ஆஹ் நம்ம அதாவது வெளிச்சம், இருளடைந்த வாழ்க்கை இல்லை. கர்த்தரே என்னவா இருப்பாரா?
நித்திய
நித்திய வெளிச்சமா இருக்கா. நித்தியனாக்கா நிரந்தரமான வெளிச்சம், நித்திய வெளிச்சம், நிரந்தரமான வெளிச்சம். இருளான வாழ்க்கை இல்லை, கவலையான வாழ்க்கை இல்லை, உன் குடும்பத்தில் இழப்புகள் இல்லை, வறுமைகள் இல்லை, கடன் பிரச்சனைகள் இல்லை, தரித்திரம் இல்லை. இருள் சூழ்ந்த நிலைமை, கடினமான சூழ்நிலை, கஷ்டமான சூழ்நிலை, மகிழ்ச்சி இல்லாத நிலைமை, இருள் அந்தகாரமான நிலைமை, அந்தகாரம் உன்னை சூழ்ந்திருக்கிறது, வறுமை உன்னை சூழ்ந்திருக்கிறது, வாழ வாழ்வா வாழ்வா சாவா என்று ஒரு போராட்டமான வாழ்க்கை, இருண்ட வாழ்க்கை, இருட்டான வாழ்க்கை. இருட்டை யாராவது விரும்புவாங்களா? இருட்டை யாருமே விரும்ப மாட்டாங்க. அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இருள் இருளை யாரும் விரும்புவது கிடையாது. வறுமையை யாரும் விரும்புவது கிடையாது. மன அழுத்தங்களை யாரும் எதிர் விரும்பி வாழ்வதில்லை. மன அழுத்தத்தை யாரும் விரும்புவதில்லை. துக்கத்தை கஷ்டத்தை யாரும் விரும்புவதில்லை. வேதனையான வாழ்க்கையை யாரும் விரும்புவதில்லை. மன வேதனை, துக்கம், துக்கம் எப்படி வேணாலும் வருங்க, எதிர்பாராத விதமா வரும். நம்ம துக்கத்தை விரும்பவே மாட்டோம், மகிழ்ச்சியா இருக்கதான் விரும்புவோம். அப்படிதானே? நம்ம துக்கங்கள் வரும்போது நம்ம முகமே மாறிடும். அந்த மனசுல ஒரு வலி உண்டாகும். நமக்கு துக்கம் வரும்போது மனசுல ஒரு வலி உண்டாகும். அதுதான் இருள்.
மனசுல ஒரு வலி, ஒரு என்னடா இது நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே, ஒரு சரியான விமர்சனமே இல்லையே, நிம்மதியே இல்லையே, குழப்பமா இருக்க, குழப்பமான வாழ்க்கை, இதுதான் இருள். மகிழ்ச்சி வெளிச்சமா இருக்கணும். நம்ம வீடு இப்போ யாராவது இப்போ இந்த சர்ச்சில் கூட கரண்ட் இல்லை, ரெண்டு வருஷமா கரண்ட் இல்லாமல் இருக்கு, கரண்ட் இல்லாமல் ஆராதிக்கிறேன், அப்போ அது எப்படி மகிழ்ச்சியா இருக்கா? நமக்கு ஒரு சந்தோஷம் இல்லை, நினச்ச நேரத்தில் வந்து இங்கே ஜெபிக்க முடியல, ஒரு வேத பாடம் கொண்டு வைக்க முடியல, ஒரு ஜபங்கள் வைக்க முடியல, ஆராதிக்க ஒரு மகிழ்ச்சி இல்லை, அது சந்தோஷமா இருக்குமா? இருளை அப்போ இருளா இருக்கு. நம்ம இங்கே நைட்டில் வந்தாக்கா ஒரு இருட்டு இருட்டா இருக்கு. இந்த சபை முழுவதும் வெளிச்சமா இருக்கணும். அப்போ எனக்கு எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கும். அதான் மகிழ்ச்சி. இந்த சபையில் நல்லா கரண்ட்டுகள் வந்து அடிப்படை வசதிகள் எல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சி உண்டாகணும், நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. அல்லேலூயா, தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இருள் இருளை யாரும் விரும்ப மாட்டாங்க. இருட்டு வந்து ஒரு அந்தகாரமானது, ஒரு வறுமையானது, ஒரு வேதனையானது, மன சந்தோஷம் இல்லாத நிலைமை, அடுத்த கட்டம் முன்னேற முடியாத நிலைமை, அங்க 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 எது எங்க இருக்குன்னு தெரியாது, தெரியாத வாழ்க்கை, எப்படி வாழ்வதுன்னு தெரியல, என்ன பண்றதுன்னு தெரியல, இருள் சூழ்ந்த நிலைமை. நம்ம இருள் சூழ்ந்த நிலைமையை தேவன் மாற்ற வல்லவரா இருக்கிறார். அதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் இருள்கள் நீக்கப்படும். அண்ணன் சொல்ற வாசிங்க அந்த வசனம் பாயிண்ட் மட்டும்.
உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை, கர்த்தரே உனக்கு நித்திய
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். நித்திய வெளிச்சம், நிரந்தரமான வெளிச்சம், நிரந்தரமான வாழ்க்கை, நிரந்தரம், எல்லாமே நிரந்தரமான வேலை. நித்தியம்னா என்ன? நித்தியமானது, அழிவுக்குரியது அல்ல. நித்திய வெளிச்சம்னா நித்தியம் எது? பரலோகம் தான் நித்தியமானது. பூமிக்குரியதெல்லாம் ஆமா இப்ப எல்லாம் எடுத்துட்டு போயிடுவான், தூக்கிட்டு போயிடுவான், இந்த அடிச்சு கொண்டு போடுறான், இதெல்லாம் நிலை இல்லாதது. ஆனா தேவன் நித்தியமானது. அதனால தான் நம்ம என்ன செய்யறோம், இதை போல காரியங்களாம் வரும்போது நம்ம வந்து ரொம்ப பெரு பெருசா செய்யறோம். ஆனா ஆண்டவர் அது அதுக்குரிய நியாயத்தை செய்வார். நம்ம கவலைப்பட, யோபு கூட என்ன செய்யறான்? ஆஹ் கவலைப்படலை. எல்லாம் இழந்தாலும், அழிவுக்குரியது எல்லாத்தையும் இழந்தாலும் அவன் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவ்வளவுதான். ஆண்டவர் பார்த்தாரு, ரெட்டிப்பா கொடுத்தாரு. அது நம்பிக்கை, அவனுக்கு உறுதி, நித்தியமானது. அது இந்த உலகத்துக்குரியது எல்லாம் அழிவுக்கு. யோபுக்கு என்ன தெரியுது? இந்த உலகத்துக்குரியது எல்லாம் அழிவுக்குரியது, எல்லாம் அழிவுக்குரியது, இது நிலையானது அல்ல, இது தற்காலிகமானது, இது இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் இது நமக்கு வாழ்றதுக்காக கொடுக்கப்பட்டது, இது வாடகை. இந்த பூமியில நமக்கு எல்லாமே வாடகை, வாடகை. நம்ம ஆண்டவர் கூடும் போது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு விட்டுட்டு போக வேண்டியதுதான் நித்திய வீட்டுக்கு. அல்லேலூயா.
நித்தியமானது பரலோகம், நித்திய நிரந்தரமானது, நித்திய வெளிச்சமாயிருப்பார். அதுதான் நித்தியமானது, நிரந்தரமானது, நிலையானது. இது தற்காலிகமானது, இதெல்லாம் வேதனைக்குரியது. என்ன இருளானது, துக்கம் தற்காலிகமானது. என்ன துக்கம், வேதனை, இழப்புகள், நம்ம விட்டு இழந்து போவோம், பலவிதமான பிரச்சனைகள், மன அழுத்தங்கள், குழப்பங்கள், என்ன பண்றதுனே தெரியாது. வேலையெல்லாம் நம்ம விட்டு, வேலை நம்மளை விட்டு போயிடுது, நமக்கு நமக்கு உண்டானதெல்லாம் நம்மளை விட்டு போகுது. சிலர் எடுத்துக்கிறாங்க, சிலர் எல்லாம் இழப்புகள், நிறைய இழப்புகள். இதெல்லாம் தற்காலிகமானது, இருளானது, வெளிச்சமானதல்ல, அது வேதனையை தரக்கூடியது. ஆனா நித்திய வெளிச்சம் நிலையானது, நிரந்தரமானது. அவரே நமக்கு நித்தியமானவராக இருக்கிறார், நிரந்தரமானதானவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆஹ் இந்த பூமிக்குரிய காரியங்கள் எல்லாம் நமக்கு நிலையானது அல்ல, இது தற்காலிகமானது. இதை நம்ம இருக்கிற வரைக்கும் அனுபவிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதெல்லாம் யாரோ ஒருத்தர் அனுபவிப்பான். நான் ஓட்டுற வண்டி வேற யாரோ ஓட்டுவான். இங்க நான் ஆராதிக்கிற இந்த சபையில நாளைக்கு வேற ஒருத்தர் ஆராதிச்சிருப்பாங்க. இது நமக்கு நிலையானது அல்ல. ஆகையினால் அதெல்லாம் நம்ம சில நஷ்டங்கள், இழப்புகள் வரும்போது நம்ம துக்கப்படக்கூடாது. ஆண்டவர் நமக்கு இது நிலையானது தரல, நிரந்தரமான பரலோகம், நித்திய வெளிச்சம், நித்தியமானது நமக்கு பரலோகத்தில் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்படி வாசித்துட்டு கீழே வாசிங்க. ம்
கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து.
அல்லேலூயா. துக்க நாட்கள் முடிந்து போகும். துக்க நாட்கள் என்ன நாட்கள்? துக்க நாட்கள். துக்கம் தாங்க ரொம்ப பிரச்சனையானது. பலவிதமான துக்கம், குடும்பத்துல பல துக்கங்கள் இருக்கு. வேதனையான வாழ்க்கை, துக்கம் நிறைந்த வாழ்க்கை இது. நம்ம விரும்பாவிட்டாலும் அது நம்மளை தேடி தேடி வருது, நம்மளை விட மாட்டேது. துக்க நாட்கள், குடும்பத்தை குறித்து துக்கம், சிலர் கணவன் பிள்ளைகளை குறித்து துக்கம். ஐயோ என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவன் எதிர்காலங்கள் எப்படி இருக்கும், இனி எப்படி வாழ்வாங்க, அவங்க நமக்கு அப்புறம் எப்படி, அப்படி பிள்ளைகளை குறித்து துக்கம், பலவிதமான துக்கம். சமுதாயத்தில் நமக்கு பொருளாதாரங்கள் இல்லையே, நமக்கு அது இல்லையே, இது இல்லையே, நமக்கு தரித்திரமா இருக்க, வறுமையில இருக்கிறோம் என்ற அது ஒரு துக்கம். இப்படி பலவிதமான துக்கங்களை நம்ம கடந்து போகிறோம். துக்கத்தின் பாதை. ஒரு ஒரு மலையா பாட்டு பாடுறார், துக்கத்தின் பான பாத்திரம் கர்த்தர் எந்த கர்த்தா எந்த கையில் தந்து. துக்கத்தின் பான பாத்திரம் கர்த்தா எந்தன் கையில் தந்து சந்தோஷத்தோடாது வாங்கி. அப்போ துக்கத்தின்ற பான பாத்திரம், ஆஹ் துக்கத்தின்ற பாத்திரம், நம்ம பாத்திரம் துக்கமா இருக்கு, மனசு துக்கமா இருக்கு, உன் இருதயம் துக்கமா இருக்கு, துக்கம் நிறைந்து இருக்கிறது, வேதனை நிறைந்திருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், கர்த்தரோ நித்திய வெளிச்சமாய் இருப்பார்.
பலவிதமான துக்கங்கள். ஆ ஐயோ நமக்கு எதுவுமே இல்லையே, தேவைகள் நிறைய தேவையா இருக்கிறதே, பொருளாதாரம் தேவையா இருக்கிறது என்று துக்கம். ஆ, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எதுவுமே இல்லையே, நான் வறுமையிலே இருக்கிறேனே, நான் கஷ்டத்தில் இருக்கிறேனே, நான் கடன் பிரச்சனையிலே கடன் பிரச்சனையே கடன் கடன் பிரச்சனையா இருக்கிறேனே, இப்படிப்பட்ட துக்கங்கள். அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லையே, என் தேவைகள் நிறைய இருக்கிறது என்றதான துக்கங்கள். துக்கம், நாம் துக்கம் நிறைந்தவர்களாய் இருக்கிறோம். அல்லேலூயா. துக்கம், அந்த அந்த துக்கத்தை மட்டும் வாசிங்க.
உன் துக்க நாட்கள் முடிந்து போம்.
உன் உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். இங்க ஆண்டவர் சொல்றாரு, இங்கதான் எல்லாருக்கும் சந்தேகம். துக்க நாட்கள் முடிந்து போகும். எங்க முடிஞ்சது? ஒரு ஒண்ணு முடிஞ்சா ஒன்னு அடுத்து காத்து நிற்குது. யோபு சொல்றாங்க, வந்து வராங்க, உன் ஆடு மாடுகள்லாம் செத்துருச்சு. அடுத்து வந்து ஏ ஒன்று ஒட்டகம் ஒட்டகம் சாவுது, பிள்ளைகள் சாகுறாங்க, வேலையாட்கள் சாகுறாங்க, ஒன்னொன்னும் ஒன்னொன்னு சாகுது, ஒன்னொன்னு இழக்கிறான். யோபுடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகளை தேவன் சந்திக்கிறான். நிறைய இழப்புகளை சந்திக்கிறான். எங்க முடியுது? அடுத்து அடுத்தது யோபு சொல்றா, போராட்டத்தின் மேல் போராட்டம். யோபு என்ன சொல்றாரு? போராட்டத்தின் மேல போராட்டம். ஒண்ணு ஒரு பிரச்சனை முடிஞ்சதுன்னா அடுத்த பிரச்சனை வருது, ஒரு பிரச்சனை முடிஞ்சா அடுத்தது காத்திருக்குது, ஒரு ஒரு செய்தியா வருது, போன் மூலியமா வருது, அழைப்பு மூலியமா வருது, வீடு தேடி வந்து சொல்றாங்க, எல்லாமே பிரச்சனையா இருக்கு. ஆனா இங்க ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்றாரு, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். முடியலையே. நாட்கள் ஒரு ஒரு நாட்களும் துக்கமா இருக்கிறது, ஒரு ஒரு வினாடி கடந்து போவது துக்கமா இருக்கிறது. அது எப்படி அர்த்தம் என்ன? விசுவாசத்தின் அறிக்கை. என் துக்கங்கள் முடிந்து போகும், இது நிலையானதல்ல, இது நிரந்தரமா என் துக்கம் இருக்காது. ஏன்னா ஆண்டவர் சந்தோஷம். அப்போ யோபு யோபு சந்தோஷமா இருக்கிறான், இழக்கும் போதெல்லாம் நிறைய துக்கம் தானே இருக்கும். ஆனா ஆண்டவர் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றான். புரியுதா இல்லையா உங்களுக்கு? இழப்புகள் வரும்போது, பிரச்சனைகள் வரும்போது என் துக்க நாட்கள் முடிந்து போகணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நான் அதை நம்புறேன், நான் அதை விசுவாசிக்கிறேன். அந்த நாட்கள் நிலையானதல்ல. என் துக்க நாட்களுக்கு ஒரு எண்டு இருக்கு, ஒரு முடிவு இருக்கு, அது முடிந்து போகும், அது நிரந்தரமானதல்ல. என் துக்கத்தை சந்தோஷமாய் ஆண்டவர் மாற்றுவார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கர்த்தரை சார்ந்து அவர் மேல இருக்கிற விசுவாசத்தோடு வைராக்கியமாய் அறிக்கையிட்டு வாழ்வதுதான் அதனுடைய அர்த்தம். துக்க நாட்கள், என் துக்க நாட்கள் முடிந்து போகும், ஆண்டவர் என் துக்கத்தை மாற்றுவார், என் துக்கம் மாறும், இந்த பிரச்சனை மாறும், இந்த இழப்புகளெல்லாம் திரும்ப தருவாரு, நான் இழந்ததெல்லாம் தருவாரு, என் குடும்ப பிரச்சனை மாறும், என் குடும்ப பிரச்சனை மாறும்.
அந்த நாட்கள் மாறும். அந்த நாட்களை நிரந்தரமா இருக்காது. என் துக்கம் சந்தோஷமாய் மாறும். என் துக்க நாட்கள் முடிந்து போகும். நித்திய வெளிச்சமா இருக்கிறார் கர்த்தர். நிரந்தரமான வெளிச்சமா இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிரந்தரமான சந்தோஷமா இருக்கிறார். அது ஏதாவது பேட்டரி மாத்தும்பா. ஹல்லேலூயா. அந்த போன்ல மாத்து. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. போகும். அப்ப முடிஞ்சு போகும்னு சொன்னாரே, ஏன் முடியல, ஏன் வருது? அப்படி அந்த அறிக்கை விசுவாசம், அது முடிஞ்சிருச்சு, இனி துக்கம் இருக்காது, என்னை அணுகாது, என்னை ஆண்டவர் சந்தோஷமா நடத்துவார், நித்திய வெளிச்சமா இருப்பார். நித்திய நிரந்தரமான வெளிச்சம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இளைப்பாறுதல், வேதனைகள் நீக்கப்பட்டது, இளைப்பாறுதலான ஒரு வாழ்க்கை, நித்திய வெளிச்சமாய் இருப்பார். ஹல்லேலூயா. இன்னொரு வருஷம் ஏசாயா பதினாலாம் அதிகாரம் ரெண்டு மூணுல வாசிங்க. ஏசாயா பதினாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூணாம் வசனம் வாசிங்க. ஹல்லேலூயா. சேர நோக்கி உட்காந்து. தேவனுக்கு மகிமை. ஹல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் மூணாம் வசனம்.
ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில் விட்டு விடுவார்கள்.
ம் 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 ம்
இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கையாண்டு தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள்.
ம் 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 பாருங்க, மறுபடியும் அந்த வசனம் வாசிங்க.
ஜனங்கள் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்கள் ஸ்தானத்தில்,
ஜனங்கள் அவர்களை அந்த ஸ்தானம், இழந்த ஸ்தானம் இருக்குல்ல, இப்போ நமக்குன்னு ஒரு ஸ்தானம் இருக்கும். ஒரு ஸ்தானத்துல நம்ம ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு ஸ்தானம், ஒரு நிலையில நிலை ஒரு நிலையில இருப்போம். அந்த ஸ்தானத்தை நம்ம இழந்திருப்போம். நமக்குன்னு ஒரு தகுதியை, ஒரு ஸ்தானத்தை நம்ம இழந்திருப்போம். நீ இழந்த வகையில திரும்ப தருவார். அந்த ஸ்தானத்திலே, அந்த அந்த ஸ்தானத்திலே
கொண்டு போய்
அந்த ஸ்தானத்திலே உன்னை கொண்டு போய்
அவர்கள் ஸ்தானத்தில் விடுவார்கள்.
அவர்கள் ஸ்தானத்திலே விடுவார்களாம். அந்த ஸ்தானம் உனக்கு கிடைக்கும். அந்த ஸ்தானத்திலே நீ விடப்படுவாய். ம்
இஸ்ரவேல் வம்சத்தார் கர்த்தருடைய தேசத்திலே அவர்களை வேலைக்காரராகவும் வேலைக்காரிகளாகவும் கையாண்டு
அவர்களை இவங்களை இவங்களை அடிமைப்படுத்த, இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தணும் பத்தியா, அவங்களெல்லாம் வேலைக்காரராக வேலைக்காரிகளாக இஸ்ரவேல் தேசத்துல அந்த அவ இவர்களை கொடுமைப்படுத்தணும்ல, அவர்களை வச்சு இவங்க நடத்துவாங்களாம். ஆ புரியுதா? ம்
கையாண்டு
கையாளுவாங்க. இப்போ என்னை வந்து என்னை வந்து அடிமைப்படுத்துறான், வேதனைப்படுத்துறான், என்னை கையாளுறான், என் குடும்பத்தையும் நடத்துறான், என்னை அடிமைப்படுத்துறான், என்னை வந்து கொடுமைப்படுத்துறான்னு வச்சுங்களேன். ஆண்டவர் வந்து அப்படியே ஆப்போசிட் ஆக்குவாரு. என்னை என்னதான் பண்ணானா அவனை வந்து நம்ம கையில ஒப்பு கொடுப்பாரு. நம்ம அவனை ஆளுகை செய்வோம், அவன் நமக்கு வேலைக்காரனா இருப்பான். நம்மளை வேலைக்காரனா வச்சிருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களை அவன் வேலைக்காரனா வச்சிருந்தான், ஆளோட்டிகளை வச்சு கொடுமைப்படுத்தினான், வேலை வாங்கினான், அடிமைப்படுத்தினான், துக்கப்படுத்தினான், வேதனைப்படுத்தினான். ஆனா ஆண்டவர் என்ன செய்தார்? அப்படியே ஆப்போசிட்டா மாத்தினாரு. அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அடிமையாக்கினார். இஸ்ரவேல் ஜனங்களை அவர்களை இஸ்ரவேல் ஜனங்களுடைய வீட்டுல அவங்க வேலைக்காரனா இருந்தான், அவங்க அடிமைப்படுத்தப்பட அவங்கள ஆளுகை செய்தாங்க. ஆளுகையை தந்தார். திரும்ப அவங்களுக்கு அவங்களுக்கு அந்த அதிகாரத்தை தந்தார்.
தங்களை சிறையாக்கினவர்களை
தங்களை சிறையாக்கினவர்களை நம் இஸ்ரவேல் ஜனங்களை சிறையாக்கணும், அந்த சத்துருக்கள் சிறையாக்கணும், அடிமைப்படுத்தணும், துக்கப்படுத்தணும். இப்ப நம்மளை சிறைப்படுத்துறாங்க. சில என்ன செய்வாங்க, அப்படியே சிறைப்படுத்தி அடிமைப்படுத்தி நம்மளை வந்து ஆளுகை செய்வான். சாத்தான் நம்மளை பல விதமான வேதனைப்படுத்துவான், பல விதமான துக்கப்படுத்துவான். இஸ்ரவேல் ஜனங்களை சிறையாக்கினவர்கள் என்ன செய்தானா,
சிறையாக்கினவர்களை சிறையாக்கி
சிறையாக்கினவர்களை சிறையாக்கி இஸ்ரவேல் ஜனங்களை சிறையாக்கினாங்க, கொடுமைப்படுத்தினான், ஆடோட்டிகளை வச்சு வச்சான், சிறைப்படுத்தி வச்சிருந்தான். சிறைனா என்ன? எந்த சுதந்திரமே கிடையாது, ஒரு அடிமையான வாழ்க்கை, நிம்மதியே இல்லை, எப்பவும் வேதனை, குழப்பம், என்ன பண்றதுனே தெரியல, சிறையான ஒரு அனுபவம், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, குழப்பமான வாழ்க்கை, என்னடா வாழ்க்கைன்னு வெறுத்து போய் சலிச்சு போன வாழ்க்கை, சிறைப்படுத்தப்பட்டு. சிறை ஒரு பறவை கூட பாருங்க, சுதந்திர சிறை, அதுக்கு சிறகுகள் இருந்தால் தான் அப்படியே சிற சிறையெடுத்து சிற சு சுதந்திரமா பறக்கும். அதுக்கு சிறகுகள் இல்லாவிட்டால் சி சிறைப்பட்டது போலதான், ஒரு அடிமைப்படுத்துது, ஒரு அடைக்கப்பட்ட ஒரு அனுபவம், ஒரு ரூமுக்குள்ள அடை அடைத்து சிறையாக்கப்படுது. அதான் சிறைச்சாலைன்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் தப்பு செய்தவங்க தண்டிக்கும், சிறையாக்கப்படுது, சிறைச்சாலை. குற்றவாளிகளை போட்டு அடைப்பாங்க, சுதந்திரமே இருக்காது. சுதந்திரம் இல்லாத வாழ்க்கை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, வேதனையான வாழ்க்கை, குழப்பம் குழப்பமான வாழ்க்கை, ஒரு மன சந்தோஷமே இல்லை, மகிழ்ச்சியே இல்லை, என்ன பண்றதுனே ஒன்றும் புரியாத ஒரு சூழ்நிலை. எப்படி இந்த வாழ்க்கையை கடந்து போவேன், துக்கமான வாழ்க்கை. அந்த சிறையான நிலைமையை மாற்றி அவைகளை நம்ம சிறைப்படுத்துவோமா? எப்படி எப்படி படுத்துவாங்க? வாசிங்க.
சிறை சிறையாக்கினவர்களை
சிறையா சிறையாக்கினவர்களை சிறையாக்கி நீ சிறையாக்குவ.
சிறையாக்கி
அல்லேலூயா. அந்த அனுபவம் நமக்கு இருக்கா?
வரமா. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம்? ஐயோ நான் சிறைப்பட்டிருக்கிறேனே, எனக்கு நிம்மதியே இல்லையே, எவ்வளோ துக்கப்பட்டு அந்த அதை மறந்து விட்டுறணும். அவ்வளோதான். கர்த்தர் கட்டளையிடாமல் காரியம் சம்பவிக்கும் என்று சொல்கிறவன் யார்? கர்த்தரே இதை அனுமதிக்கிறார். கர்த்தர் இந்த பாதை நடத்துகிறார். மறுபடியும் ஒப்பு கொடுப்பார். சிறையாக்கினவர் நம்மளை சிறைப்படுத்தி இருக்கிறது. வேதனை நம்மளை சிறைப்படுத்தி இருக்கிறது. வறுமைகள் நம்மளை சிறைப்படுத்தி இருக்கிறது. மன அழுத்தங்கள் நம்மளை சிறைப்படுத்தி இருக்கிறது. குழப்பங்கள் நம்மளை சிறைப்படுத்தி இருக்கிறது. வாழ வழி தெரியாமல் நம்மளை சிறைப்பட்டிருக்கிறோம். கடன் பிரச்சனை நம்மளை சிறையாக்கி இருக்கிறது. பலவிதமான சிறையில நம்ம அகப்பட்டிருக்கிறோம். குழப்பத்தோடு வாழ்ந்து இருக்கிறோம். அவைகளெல்லாம் நம்ம சிறையாக்குவோம், நம்ம கண்ட்ரோல்ல வந்துடும். அதெல்லாம் மேற்கொண்டு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை, நித்திய வெளிச்சம், நிரந்தரமான சந்தோஷம், மகிழ்ச்சியான வாழ்க்கை. அல்லேலூயா. எல்லாமே மாறுது, ஒரு மாற்றம். அதை நம்ம அது நம்மளை சிறைப்படுத்தக்கூடாது. ஐயோ சனி என்னை பிடிச்சிக்கிச்சே. சிலர் சொல்லுவாங்க, ஐயா ஒரே சனியனா இருக்கு ஐயா, சனி ஏழரை சனியை என்னை பிடிச்சிக்கிச்சு. அந்த ஏழரை சனியை நம்மளும் பிடிச்சிக்கூடாது, நம்ம அதை பிடிக்கணும். ஏ ஏழரை வா உன்னை எட்டரையாக்குறேன். எப்படி உன்னை எட்டரையாக்குற? யாரை வந்து யார் நமக்கு அதிகாரம், நம்மளை பிடிக்க சிறைப்படுத்த அதிகாரம் கிடையாது. விடுதலையாக்கினார். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நாம் விடுதலையாக்கப்பட்டவர்கள், நாம் சுதந்திரவாளிகள், மற்றவர்களை சிறைப்ப மற்றதை சிறைப்படுத்த கூடியவர்கள். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நம்மளை எதுவும் சிறைப்படுத்த முடியாது, கட்டி வைக்க முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. தேவனுடைய கண்ட்ரோல்ல நம்ம இருக்கிறோம், அவருடைய கைகளில் இருக்கிறோம். அவருடைய அவர் நம்மளை பாதுகாக்கிறார். எதுவுமே நம்மளை நம்மளை விட்டு போகாது, எல்லாம் திரும்ப வரும். சிறைப்படுத்தி வைத்து திரும்ப கிடைக்கும், அதை நம்ம சிறைப்படுத்துவோம். அல்லேலூயா. அடுத்தபடியா நூத்தி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஏழாம் வசனம் வாசிங்க. அந்த வசனம் முடிவு வரல, மறுபடியும் அதை வாசிங்க. சிறையாக்கி சிறை ம் ஏசாயா பதினாலு ரெண்டு மூணுல வாசிங்க. அது கடைசி.
தங்களை சிறையாக்கினவர்களை சிறையாக்கி தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள்.
ம் தங்கள் ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள். ஆளுகை. அல்லேலூயா. அதிகாரம், ஆளுகை. இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்க உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், அது ஒன்று உங்களை சேதப்படுத்தாது. வேண்டாம், ஆன் பண்ணுவோம். ஆளுகை, ஆளுகையை தேவன் தருகிறார். அல்லேலூயா. ஆளுகை. அப்புறம் ஆளுவார்கள், ஒடுக்கினவர்களை ம்
தங்களை ஒடுக்கினவர்களை ஆளுவார்கள்.
ம்
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும்
ம் நீ ஒடுக்கு உன்னை ஒடுக்கினவர்களை நீ ஆளுகை செய்வ. உன்னை பாவம், பலவிதமான போராட்டங்கள், சமுதாயம், பலவிதமான சத்துருக்கள் உன்னை ஒடுக்கலாம், வறுமைகள் உன்னை ஒடுக்கலாம். நீ எல்லாவற்றையும் ஆளுகை செய்யக்கூடிய அதிகாரத்தை தேவன் உனக்கு தந்திருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஆண்டவரை ஆராதிக்கிறது சும்மா இல்லை. சில விதங்கள் நமக்கு இழக்கும் போது, பிரச்சனைகள் வரும்போது நம்ம மனசுல துக்கம் உண்டாகுது, வலி உண்டாகுது, ஒரு மாதிரி வலி, வேதனை. ஆ அதனால நம்ம நம்ம அறியாமலே நம்ம கண்ணீர் கூட விடுவோம். ஆனால் அதை ஆளுகை செய்வாய், ஆளுகை செய்வாய். ஆ ம்
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும்
ஆ கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும்
உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி.
ஆ ஆ அல்லேலூயா. போதும், நீக்குவார். என்ன செய்வாரா? உன் தத்தளிப்பு, உன் துக்கம். மறுபடியும் அந்த பாயிண்ட் வாசிங்க. கர்த்தர் கர்த்தர் உன் துக்கத்தையும், நீ துக்கப்படுற, நீ துக்கத்தோட இருக்கிற, நீ தேவ சமூகத்துல துக்கத்தோட வந்திருக்கிற, என்னத்தான் பண்றது?
கர்த்தர் உன் துக்கத்தையும்
எப்போ என் துக்கம் மாறும்? என் குடும்ப பிரச்சனைகள் எப்போ மாறும்? இந்த பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா? நான் என்ன பண்றதுன்னே தெரியலையே, வாழவே வழி தெரியலையே, குடும்பத்துல ஒரே பிரச்சனையா இருக்க, இந்த பிரச்சனைகள் மாறாதா? நானும் என் வீட்டாரும் கர்த்தரை சேவிக்க மாட்டோமா? குடும்பமா நாங்கள் ஆராதிக்க மாட்டோமா? எங்கள் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி உண்டாகாதா? ஒரு வெளிச்சம் உண்டாகாதா? ஒரு நித்திய வெளிச்சம் உண்டாகாதா? கர்த்தர் உன் துக்கத்தையும்
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும்
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பு, தத்தளிக்கிற, தவிக்கிற. இப்போ கடல்ல விழுந்துட்டான்னா சந்தோஷமா இருக்கும், நீச்சல் தெரிஞ்சா பரவாயில்ல. தத்த த தவிக்கிறது, தத்தளிக்கிறது, ஐயோ ஐயோ காப்பாத்துங்க, என்ன பண்றதுனே தெரியலையே. அதை போல தான், அதான் தத்தளிப்பு. நான் எப்படி வாழுது? அதை போல நம்ம பல பிரச்சனையில மாட்டிக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியாம குடும்பத்தில் பல பிரச்சனை, குழப்பம், எப்போ பார்த்தாலும் நிம்மதி இல்லாத நிலைமை, எப்போ பார்த்தாலும் குழப்பம், ஒரே பிரச்சனை. இதுலேருந்து எப்படி வருதுன்னே தெரியாம தத்தளிக்கிற வாழ்க்கை. எப்படி எப்படி என்ன வாழ்க்கை? தவிப்பு, தத்தளிப்பு. தண்ணியில் விழுந்தா எப்படி தத்தளிச்சு தவிச்சு உயிரை காப்பாற்றிக்க, எப்படி நம்ம வாழ்வது, எப்படி காப்பாற்றிக்கிறதுன்னு தெரியாம தத்தளிக்கிறதான ஒரு நிலைமை. அல்லேலூயா. தத்தளிப்பையும் ம் வாசிங்க.
கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த
ம் கர்த்தர் உன் துக்கத்தையும் உன் தத்தளிப்பையும் நீ அடிமை ஆக்கப்பட்ட
அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான
எடுக்குதா வீடியோ பதிவாகுதா?
ஆ அடிமைப்பட்டிருக்க கடினமான என்ன எப்படி மறுபடியும் அந்த பாயிண்ட்,
அடிமைத்தனத்தையும் நீ அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான
ஆ நீ அடிமையாக்கப்பட்டிருக்க கடினமான, எப்படி பாருங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. அடிமைனா என்ன? இப்போ நான் ஒரு ஒரு மனைவி என்ன கணவனுக்கு அடிமையா? ஏன் புரியுதா உங்களுக்கு? அடிமையா அடிமைப்படுத்துவாங்க சிலர்லாம், அடிமையா ஒரு அடிமை போல நடத்துவோம். ஒரு வேலைக்காரன் போல ஒரு அடிமை போல நம்ம நமக்குன்னா நமக்குன்னே இப்போ எல்லாத்தையும் அவங்க ஒரு ஒரு மா பாருங்க, தன்னை தகப்பன் தாய் பிள்ளை உறவுகள் சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு நம்பி வந்து ஒரு குடும்பம் நடத்தினாக்கா அவங்களுடைய வழிகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு பெண்ணுனா ஒரு பெண்ணுனா இங்கே அநேக யாருமே பேசாது ரொம்ப சத்தமா. ஆ அல்லேலூயா. ம் மெதுவா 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 சோத்திரம். ஆ அடி அடிமை அடிமையான வாழ்க்கை, நீ அடிமைப்பட்டிருக்கிறதையும் வாசிங்க. அதை நீங்கள்
நீ அடிமையாக்கப்பட்டிருந்த
நீ அடிமையாக்கப்பட்டிருந்த நீ அடிமையாக்கப்பட்டிருந்த அடிமையாக்கப்பட்டிருக்கிற ஆண்டவருக்கு தெரியாதது எதுவுமே கிடையாதுங்க. நம்ம நிலைமை, நம்ம என்ன நிலைமையில இருக்கிறோம், நம்ம எப்படி வாழுறோம், நம்ம என்ன சூழ்நிலையில் இருக்கிறோம்னு ஆண்டவருக்கு தெரியும். நீ அடிமை அடிமையாக்கப்பட்டிருக்கிற
அடிமையாக்கப்பட்டிருந்த கடினமான
கடினமான அடிமையாக்கப்பட்ட அடிமை வாழ்க்கையே ஒரு கடினமானதுங்க. அது சுதந்திரமானது, லெகுவானது இல்லை, கடினமான வாழ்க்கை.
கடினமான அடிமைத்தனத்தை நீக்கி
அடிமைத்தனத்தை நீக்கி ம்
உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே
ம் போதும். அடிமையாக்கப்பட்டிருக்கிற நிலைமையை நீக்குவார், உன்னை இளைப்பாற பண்ணுவார். நீ நிம்மதியாக இழந்திருக்கிற, நீ கடினமான பாதையில போயிருக்கிற, நீ அடிமையா இருக்கிற, நீ சிறைப்பட்டிருக்கிற, நீ சிறைப்படுத்தப்பட்டிருக்கிற. சாத்தான் நம்மளை நிம்மதியாய் வாழ விடாமல் பலவிதமான குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் நமக்கு தந்து, குடும்பத்தில் பல பிரச்சனைகளை தந்து நீ சிறையாக்கப்பட்டிருக்கிற. உனக்கு எல்லாவற்றையும் ஆண்டவர் நீக்குவேன்னு சொல்றாரு. அதனால் அழுத்தமா சொல்லப்படுது. நீக்கி
உன்னை இளைப்பாற பண்ணும் அக்காலத்திலே
நீக்கி தானே, நீக்கி நீக்கி
கடினமான அடிமைத்தனத்தையும் நீக்கி
ஆ கடினமான அடிமை அடிமைத்தனத்தை நீக்கிக்கிறான். அப்புறம் எப்படி நம்ம அது நிரந்தரமா இருக்கும், நாளுக்கு செய்யும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நம்ம படுகிற எல்லா கஷ்டங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கும் போது, நீக்கப்படும் பொழுது நம்ம துக்கமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது நம்ம துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாவற்றையும் நீக்கிட்டாரு, எனக்கு எல்லாமே நித்திய வெளிச்சமா இருக்கிறாரு, என்னை இளைப்பாற பண்ணி பண்ணுகிறார். உனக்கு நல்ல இளைப்பாறு, நல்ல நித்திரை, நல்ல தூக்கம், சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, உன் குடும்பத்தில் உன் வாழ்க்கையில ஒரு நித்திய வெளிச்சம் எல்லாம் நீக்கப்படுகிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்ப சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஏழுல வாசிங்க. சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு ஏழு.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டு ஏழு.
நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும்,
நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும். எந்த நடுவில் நடக்கிற? சிலர் சொல்லுவாங்க, ஐயோ என் குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனையாக இருக்குப்பா, வேலை இல்லை, வேலை இருந்தால் அது இல்லை, குடும்ப பிரச்சனை, பிள்ளைக்கு பிரச்சனை, சமுதாயத்தை பிரச்சனை, பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனை, நாட்டில் பிரச்சனை, எல்லாமே குழப்பமும் ஒரே போராட்டமாகுது. நான் துன்பமாக இருக்குப்பா, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, பைத்தியம் பிடிக்குது. ஒரு சகோதரி சொல்கிறாங்க, எனக்கு ஒரே பைத்தியம் பிடிக்குது, பிரச்சனையை தாங்கவே முடியல, பயங்கர குழப்பமாகுது, பிரச்சனையாக இருக்குது, நிம்மதியே இல்லை, தூ படுத்த தூக்கமே வர வர மாட்டேங்குது, நைட்டெல்லாம் கண்ணு தூக்கமே இல்லை, விடிய விடிய முழிச்சு இருக்கேன், அவ்வளோ குழப்பமாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, வாழ்க்கையே வெறுத்து போகுது, வாழவே பிடிக்கல, செத்துடலாமான்னு இருக்குது அப்படின்னு கூட என்ன செய்வாங்க, புலம்புவாங்க. இதுதான் அந்த பாயிண்ட் வாசிங்க.
நான் துன்பத்தின் நடுவில்
அதான் இதுதான் அந்த துன்பத்தின் நடுவில். இப்படிப்பட்ட துன்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை போல உன் வாழ்க்கை கிடையாதுன்றான். அப்புறம் அவன் வாழ்க்கையை விசாரிக்கும் போது நான் பரவாயில்லன்றான். எல்லாம் துன்பத்தின் நடுவிலே. என்னத்தின் நடுவிலே?
துன்பத்தின் நடுவில் நடந்தாலும்.
துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும்.